முதல் உபதேசம், நல்ல விஷயங்கள், நல்ல செயல்களை என்னைக்குமே தாமதப்படுத்தாத. நல்ல விஷயங்களை உடனே செய். அதே மாதிரி கெட்ட விஷயங்களை எப்படியாவது தாமதப்படுத்து. காலமே அதுக்கு ஒரு முடிவை கொடுக்கும். இரண்டாவது உபதேசம், உன் கருத்துக்களுக்கு எதிர்மறை கருத்துக்கள் சொல்றவங்களை கூடவே வச்சுக்கோ. அப்பதான் நீ செய்யற நல்ல காரியத்திலேயே தவறு ஏற்பட்டாலும் அதை சுட்டி காட்ட உன் கூடவே ஒருத்தர் எப்பவுமே இருப்பாங்க. மூன்றாவது உபதேசம், உன்னுடைய தேரோட்டி, காவல்காரன், சமையல்காரன், முக்கியமா உன்னுடைய சகோதரன், இந்த நாலு பேரையும் என்னைக்குமே பகச்சிக்காத. அவங்கள அன்பா பார்த்துக்கோ. நீ எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் உன்னை வீழ்த்தக்கூடிய சூட்சமம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு விபீஷ்ணனை பார்த்தபடியே சொல்லி முடிக்கிறாரு Ravanan. அடுத்த கணமே அவர் உயிரும் பிரியுது. இப்ப சொல்லுங்க, யார் நல்லவங்க? மறுபடியும் அந்த மெல்லிய கோடு. Ravanan நல்லவனா இல்ல ராமன் நல்லவனா?